Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பச்சை பயிர் புலாவ் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன்னு நான் நினச்சேன். ஆனால் பார்த்தா நிறைய பேர் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் போட்டிருப்பாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் நான் இது போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி டேஸ்ட்டாக ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லா சத்துமே நிறைஞ்சிருக்கும். ஒரு கப் அரிசி வச்சுட்டு இந்த புலாவ் செய்கிறதுக்கு இருபத்தஞ்சி எம்எல் குக்கரில் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம்ன்றதுனால சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இது வந்து ஒரு மூணு பேர் குழந்தைங்களா இருந்தால் மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். பெரியவங்க ரெண்டு பேர் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாம். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆயிரும். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மூணு பச்சை மிளகாய், இது காரம் கொஞ்சம் கூட இல்லை, அதனால் மூணு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு கேரட் இதில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் கேப்சிகம் ஒன்று இது கூட சேர்த்துருக்குறேன். ஒரு நாலு பீன்ஸ் மட்டும் நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் கூட இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் பச்சை பயிர் சேர்க்கறதுனால பச்சை பட்டாணி வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ரொம்பவே ஆரோக்கியமான இந்த சாப்பாடு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிர் பார்த்திங்கன்னா கால் கப் எடுத்திருக்கேன். அரிசி அளந்தால் அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். நல்லா ஹாட் பாக்ஸில் பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிர் ஒரு கால் கப் போட்டுட்டு கொதிக்கிற தண்ணி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி வடிகட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க, சின்ன தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இது சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கையளவு கொத்தமல்லி புதினா கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஒரு எத்தனை ஒரு அரை மணி நேரத்துலேயே நமக்கு சூப்பரான லஞ்ச் வந்து தயார் பண்ணிடலாம். இது கூட ஒரு கப் அரிசிக்கு ரெண்டரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை பயிர் சேர்த்ததுனால ரெண்டரை கப் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே மீடியம் ஹீட்டில் வச்சு பண்ணிக்கோங்க. இப்போது கொதி வந்துருச்சு. அரிசி வந்து பாசுமதி அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சீரக சம்பாவாக இருந்தால் ரெண்டு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா தண்ணி வத்திரும், அப்புறம் தண்ணி பத்தாது. தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். இது கரெக்டான அளவில் இருக்கும். புளிப்பு எதுவும் தேவையில்லை. இதுவே இந்த புலாவ் வந்து இந்த மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், குக்கர் மூடி போட்டுருங்க. மீடியம் ஹீட்டில் ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான புலாவ் வந்து நமக்கு தயாராயிரும். ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக நல்லா வாசனையாக ரொம்பவே சத்தான இந்த பச்சை பயிர் புலாவ் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்ல. தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல் கூட வச்சு கொடுக்கலாம்.